சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா வல்லம் தான். இந்த இடத்துல எதாச்சமாக போயிருக்காரு. போய் பார்த்துட்டு திரும்பி வீட்டுக்கு போகலான்னு போனார். போகிறப்ப பார்த்துட்டு, அண்ணா நீங்கள் யூடியூப் சேனல் தானே பண்ணுறீங்க, இந்த இடத்த நீங்கள் சுத்தம் பண்ணிருக்கீங்களான்னு கேட்டுட்டு பார்த்துட்டு இந்த இடத்தோட நிறைய விஷயங்கள்னா இந்த இடம் வந்து இப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருந்துச்சுன்னா நிறைய பேசிகிட்டு இருந்தார். அவரை விடக்கூடாதுன்னு அவர் கையால் ஒரு மரத்தை நீங்கள் நடுங்க, நட்டு பாதுகாங்கன்ட்டு அவர் ஒரு மரத்தை நட வச்சாச்சு. நடட்டும். இந்த மாதிரி வல்லம் மக்கள் சேர்ந்து இந்த இடத்த கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டாங்கன்னா இந்த இடம் இந்த அளவுக்கு போயிருக்காது, போகவும் விடக்கூடாது. இந்த ஒரு இடம் இல்லைங்க, இந்த நான் வந்து இந்த இடத்துக்காக மட்டுமே பேசலை. பெரும் வெள்ளம் அது மாதிரி டைமில் இந்த மாதிரி இடங்களை தூர்வாரி வச்சிட்டிங்கன்னா அதில் போய் தண்ணி தேங்கிரும். இதை நம்ம கடந்து போயிட்டோம்னா அப்புறம் அந்த வெள்ளத்தில் நம்ம வீடு உடைமைகள் எல்லாம் இழக்க நேரிடும். இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு தூத்துக்குடி, சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மக்கள் அவதிப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகள் எல்லாமே அழிக்கப்பட்டதுனால தான் இவ்வளோ பாதிப்பு. இப்பயும் நம்ம முழிச்சுக்கலைன்னா ரொம்ப ஆபத்து தான்.